வெளிநாட்டு பயணம் பாத்தீங்களா? டிவியில பாத்தீங்களா? எங்க போறாரு முதலமைச்சர்? ஜெர்மனி, அப்புறம் லண்டன், யூகே. இவ்வளோ பெரிய மாவட்டம், அதை நிர்வாகத்திற்காக பிரிக்க துப்பில்லாத திமுக அரசு, துப்பில்லாத திமுக அரசு ஒரு தனிநபர் ஏழுமலை வஜ்ரவேலுக்காக, அவருடைய விருப்பத்திற்காக இந்த மாவட்டத்தை மட்டும் பிரிக்கவில்லை என்றால் இவர்கள் செய்வது நிர்வாகமா அல்லது கட்ட பஞ்சாயத்தா? ஆனால் இனி இந்த மாவட்டத்தை பிரிக்கப் போவது கிடையாது. இவர்கள் இன்னும் இருப்பதோ ஐந்து ஆறு மாதம், அவ்வளவுதான். ஆனால் இன்னும் ஆறு மாதம் பொறுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த ஆட்சியை அகற்றி நாம் வருவோம், நம்முடைய ஆட்சி வரும். நம்முடைய ஆட்சி காலத்திலே திருவண்ணாமலை மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்படும். இது உறுதி, உறுதி, உறுதி. அதில் ஒரு பகுதி இந்த பகுதி. அதனால இத நிச்சயமாக செய்யார் அல்லது ஆரணி, அது தலைமையிலே இந்த மாவட்டம் பிரிக்கப்படும். அது உறுதி. காரணம், இது நிர்வாகத்திற்காக. அப்படி பிரித்தால்தான் உங்களுக்கு திட்டங்கள் நேரடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பகுதி வளம் பெறும், வளர்ச்சி பெறும். இது சாதாரண ஒரு செயல். இன்னைக்கு நேற்று இரவு முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனி நாட்டுக்கு சென்றார். சுற்றுப்பயணம். அவர் சொன்ன காரணம், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாட்டிலே தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை பெறுவதற்காக நான் செல்கின்றேன் என்று சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், என்னை பொறுத்த வரைக்கும் அது சுற்றுப்பயணம் கிடையாது, அது சுற்றுலா, அது சுற்றுலா பயணம். காரணம், இதற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் நான்கு நாடுகளுக்கு சென்றார். துபாய், சிங்கப்பூர், ஜப்பான், நான்கு பயணம் சென்றார். அதில் ஒரு பயணம் துபாய்க்கு, மற்றொரு பயணம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான், மூன்றாவது பயணம் ஸ்பெயின், நான்காவது அமெரிக்கா. இந்த நான்கு பயணத்திலே பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு என்று சொன்னார். அது முதலீடு கிடையாது, அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், கையெழுத்து தான். அது வெறும் கையெழுத்து தான் போடப்பட்டிருக்கிறது, அதில் எந்த முதலீடும் கிடையாது. இதே பொய்யை நேற்று இரவு விமான நிலையத்திலே முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். இதுவரை தமிழ்நாட்டிலே பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, தொழில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார்.
திமுக தமிழ்நாட்டில் செய்த ஒரே முதலீடு என்ன? பொய் என்ற ஒரு முதலீடு மட்டும்தான். திமுக தமிழ்நாட்டுக்கு செய்தது முதலீடு பொய் என்ற ஒரே முதலீடு மட்டும்தான். ஒரு பொய்யை மீண்டும் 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 சொல்லி அது கோயபல்ஸ் பிரச்சாரமாக சொல்லி மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுகின்ற திமுக அரசு நிச்சயமாக இந்த தேர்தலிலே பாடத்தை புகட்டுவார்கள். ஏன் நான் ஒரு பொய் சொல்றேன்னா, பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு, அதை நூறு விழுக்காடு முதலீடு செய்யப்பட்டு இருக்கிறது. அதில் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு முழு பொய்யை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது நான் எங்க வேணா நான் சேலஞ்சு பண்ணுவேன். நான் இந்த புத்தகம் போட்ட மாதிரி அதுலயும் உங்க கொஞ்ச நாள்ல கிழி கிழின்னு கிழிக்க போறேன், பார்த்துட்டு கொண்டு வர போறேன். அதையும் நான் தயார் பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போ. அதுல நான் சொல்றேன், அதுல நீங்க சொன்ன முதலீட்டுல வெறும் பத்து பர்சன்ட் தான் இங்க வந்திருக்கு, தமிழ்நாட்டுல வந்திருக்கு. பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியில வெறும் பத்து பர்சன்ட்டுக்கு மேல வரல. இதுல ஒரு சில உதாரணங்கள் என்னால சொல்ல முடியும். அதுல ஒரு உதாரணம், டாடா டாடா பவர் நிறுவனம் எழுபதாயிரத்தி எண்ணூறு கோடி முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டது, கையெழுத்து போட்டிருக்கு. ஆனால் அவர்கள் செய்தது வெறும் மூவாயிரத்தி எட்நூறு கோடி. எவ்வளோ? எழுபதாயிரத்தி எண்ணூறு கோடியில டாடா நிறுவனம், டாடா பவர் நிறுவனம் முதலீடு செய்தது வெறும் மூவாயிரத்தி எட்நூறு கோடி. அதே போன்று அதானி குழுமம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி முதலீடு செய்ய ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. ஜேஎஸ்டபிள்யூ பன்னெண்டாயிரம் கோடி, ஹுண்டாய் ஆறாயிரத்தி நூத்தி எண்பது கோடி. இதுல ஒரே ஒரு பைசா கூட முதலீடு நடக்கல, ஒரு பைசா கூட முதலீடு நடக்கல. வின்ஸ்பாட் நிறுவனம் பதினாறாயிரம் கோடியில நாலாயிரம் கோடி முதலீடு செய்திருக்கின்றார்கள். சிங்கப்பூரை சேர்ந்த செம்கார்ப் நிறுவனம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கோடியில அதில் இப்பொழுதுதான் ஒன்று தூத்துக்குடியில தொடங்கியிருக்கின்றார்கள், அவ்வளவுதான். ஆக இது எவ்வளோ பெரிய ஒரு பித்தலாட்டம், எவ்வளோ பெரிய ஒரு பொய். இது ஒரு சின்ன சின்ன உதாரணம் தான் நான் சொல்றேன். தமிழ்நாட்டினுடைய தொழில் அமைச்சர் பத்து நாட்களுக்கு முன்பு இந்த மாதம் இருபதாம் தேதி அவர் சொல்றார், ஒரு இடத்துல சொல்றாரு, எழுபத்தி ஏழு விழுக்காடு அந்நிய முதலீடுகள் எல்லாம் நிறைவே முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று. எவ்வளோ? எழுபத்தி ஏழு விழுக்காடு. அதன் பிறகு அடுத்த நாள் என்ன சொல்றாரு? இல்ல எண்பது விழுக்காடுன்னு சொல்றார்.
இன்னைக்கு முதலமைச்சர் பத்து நாளுக்கு பிறகு முதலமைச்சர் சொல்றாரு நூறு விழுக்காடு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பத்து நாள்ல இருபது விழுக்காடு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறதா? யார் யா ஏமாத்துறீங்க? தமிழ்நாடு மக்கள் என்ன ஏமாளிகளா நீங்களா? நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது. குறிப்பாக நான் முக்கிய செய்தி பெண்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள், நீங்கள் சிந்தித்து பாருங்கள். திமுக இந்த நாலரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள். தெரு தெருவா டாஸ்மாக் கடை மட்டுமில்ல, சந்து கடைகள் இருபத்தி நாலு மணி நேரம் சாராயம், சாராயம், கள்ளச்சாராயம், அரசு சாராயம், டாஸ்மாக் சாராயம் எங்க வேணா கிடைக்கும். அதை விட மோசம் போதை பொருட்கள், அதை விட மோசம் கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், என்னென்ன கிடைக்குதோ வெளிநாட்டுல எல்லாமே தெரு தெருவா, செய்யார் மட்டும் இல்லை, செய்யார் சுத்தி கிராமத்துல எல்லாத்துலயும் கிடைக்குது. இப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் இதுவரை வந்தது கிடையாது. யார் பாதிப்பு? உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள். இன்னும் ஐந்து ஆண்டுகள் இவர்கள் நீடித்தார்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பேர பிள்ளைகளும் நீங்கள் மறந்துட வேண்டும். அவ்வளவுதான், முடிச்சிடுவாங்க. முடிஞ்சு போச்சு, உங்க எதிர்காலமே முடிஞ்சு போச்சு. அதனால் தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், தமிழக மக்களே, இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி, மக்களை பற்றி சிந்திக்காத ஆட்சி, உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகளை பற்றி சிந்திக்காத ஆட்சி, கஞ்சா விற்கிற ஆட்சி, போதை பொருட்கள் விற்கிற ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள். ஏன் நான் சொல்றேன்? ஜாஃபர் சாதிக் என்ன ஒருத்தவன் ஆறு மாதத்திற்கு முன்பு, வைடா கீழே வைடா, நீ கேட்கறது பத்தரை இல்லடா, நீ கேட்கறது பதினஞ்சு கேட்கணும். என்ன பத்தரை பர்சன்ட் வேணாண்டா, பதினஞ்சு பர்சன்ட் வேணும்டா. அதனால இனி யாரும் பத்தரை பத்தரைன்னு சொல்லாதீங்க, பத்தரை சொல்லாதீங்க, பதினஞ்சுன்னு மாத்து. இருபது முப்பது இருக்கிறது கேளு, நம்ம இருக்கிறது பதினஞ்சு. அதாவது இந்த ஜாஃபர் சாதிக், இந்த ஜாஃபர் சாதிக் ஆறு மாதத்திற்கு முன்பு கைது செய்யப்பட்டான். அதுவும் யாராலனா மத்தியில அவனை பிடிச்சி விசாரணை பண்ணப்போ அவன் சொல்றான், எவ்வளோக்கு போதைப் பொருள் வித்திருக்கானா தமிழ்நாட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு. அவன் யாருன்னா திமுகவுடைய நிர்வாகி, திமுகவுடைய அயலக செயலாளர். யார் அவன்? திமுகவுடைய அயலக செயலாளர் ஜாஃபர் சாதிக். இவன் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் போதை பொருட்கள், போதை மாத்திரை, போதை ஊசி, போதை பவுடர், போதை மருந்து வித்திருக்கிறான். காவல்துறைக்கு தெரியாம விற்க முடியுமா?
அப்போ இதுதான் திமுக ஆட்சி. உங்கள் பிள்ளைகளை உங்கள் பேர பிள்ளைகளை பத்தி உங்க கவலை இல்லை. காசு வந்தா போதும். காசுன்னா காசுக்கு என்ன வேணா பண்ணுவானுங்க இவனுங்க, என்ன வேணா பண்ணுவானுங்க. காசை கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு தேர்தல் நேரத்தில் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. அதனால ஏமாறாதீர்கள் மக்களே, தயவு செய்து ஏமாறாதீர்கள். கடந்த தேர்தலே நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் சொல்றேன், யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற அந்த ஆழமான கருத்தை உங்கள் மனதிலே நெஞ்சில் நெஞ்சிலே ஏற்றிக் வைங்க. ஏமாந்திர போறாங்க, ஏமாந்திர போறீங்க. அதனால இதை செய்து அடுத்தது சமூக நீதி. நம்முடைய உரிமையில் முதல் உரிமை சமூக நீதி என்ற உரிமை. சமூக நீதி என்றால் பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் முன்னேறிய சமூகங்களுக்கு நிகராக வளர வேண்டும், வாழ வேண்டும், முன்னேற வேண்டும். கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல எல்லாத்துலயும் முன்னுக்கு வரணும். ஆனால் சமூக நீதி என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக இன்று சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட தகுதியற்றது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாதுயா. திமுக என்பது சமூக நீதியின் விரோதி, சமூக நீதியின் துரோகி திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக. இது எங்க வேணும்னு நான் பேசுவேன், எந்த மேடை வேணா நான் வரத்துக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஆனா வசனம் பேசிட்டு இருப்பாங்க திமுக. நாங்கள் தந்தை பெரியாருடைய பேர பசங்க, அண்ணாவுடைய பேரங்க, கலைஞருடைய பசங்க. இவங்க பேரை சொல்லுவதற்கு கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருப்பீங்க. கர்நாடகாவில் இந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கே இடஒதுக்கீடை உயர்த்தியிருக்கின்றார்கள். தெலுங்கானாவிலே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, பீகாரிலே நடத்தி முடிச்சுட்டாங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நடத்துவதற்கு காரணம் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் என்னன்னு, எங்களுக்கு அதிகாரம் இல்லை. யாருக்கு அதிகாரம் இல்லை? கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று யார் சொன்னா? பீகாரிலே, தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா, கர்நாடகா இவ்வளோ மாநிலங்களிலே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. எந்த அதிகாரத்தில் அங்கே கணக்கெடுப்பு நடத்தினார்கள்? Indian Statistical Act two thousand eight அந்த சட்டத்தின்படி அங்கே கணக்கெடுப்பு நடத்தியிருக்கின்றார்கள். அந்த சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவர், இந்தியாவில் உள்ள அனைத்து பஞ்சாயத்து தலைவர்கள் கூட அவர்கள் பஞ்சாயத்திலே சாதிவாரி கணக்கெடுப்போ அவர் எந்த கணக்கெடுப்போ நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது.
பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு அதிகாரம் இல்லையா? யார் யா ஏமாத்துறீங்க? உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லாதீர்கள், உங்களுக்கு தைரியம் இல்லை என்று சொல்லுங்கள். கோழை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஒரு கோழை, நீங்கள் ஒரு கோழை. வீரன் என்ன சொல்லுவான்? எனக்கு எனக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று அதை கையெழுத்து போடுவான், அவன்தான் வீரன். ஆனால் அதிகாரம் வைத்துக் கொண்டு எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது கோழை, கோழை, கோழை. எதுக்கு நான் சொல்றேன் இதை? எதுக்கு நான் சொல்றேன்? ஒரு கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்கணும்? தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய சமூகங்கள், நான் எத்தனையோ முறை உதாரணம் நான் சொல்லியிருக்கிறேன். இது ஏதோ வன்னிய சமுதாய பிரச்சனை கிடையாது. இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பின்தங்கிய சமுதாய மக்களுடைய பிரச்சனை. சலவை தொழிலாளர்கள், முடி திருத்துகின்ற சமுதாயம் சார்ந்தவர்கள், மலைக்குறவர்கள், இது போன்ற எவ்வளோ சமுதாயங்கள் இருக்கிறது. ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது. ஏன் நான் கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றேன்? இவ்வளோ சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள்? நீ கணக்கெடுப்புனா என்ன? இரண்டு மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் அரசு ஊழியர்கள் வீடு வீடா போய் ஒரு கணக்கெடுப்பு நடத்துவாங்க. அந்த கணக்கெடுப்பு, இந்த வீட்டுக்கு போனா நீ என்ன சமுதாயம், அந்த சமுதாயத்தில் என்ன உட்பிரிவு, உனக்கு எவ்வளவு பெரிய வீடு இருக்கு, குடிசையில் இருக்கிறீங்களா, உங்க வீட்டுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் அரசு வேலையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் தனியார் வேலையில இருக்காங்க, எத்தனை பேர் பட்டதாரி இருக்கிறாங்க, அது எத்தனை பேர் முதல் பட்டதாரிகள், வீட்டுல பாத்ரூம் இருக்கா, வீட்டுல லைட் இருக்குதா, எத்தனை பல்பு இருக்குது, வீட்டுல கழிப்பறை இருக்குதா, வீட்டுல மின்சாரம் இருக்குதா, இல்ல வீட்டுல நீங்க வந்து பைக் வச்சிருக்கீங்களா, சைக்கிள் வச்சிருக்கீங்களா, எவ்வளவு ஏக்கர்ல நிலம், இது எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சமுதாயத்திற்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தலாம், உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், வேலை வாய்ப்பை உருவாக்கலாம், வேலைக்கு கடனை கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு கடனை கொடுக்கலாம். எல்லா நலத்திட்டங்களை செய்வதற்கு அடிப்படையில் உங்களுக்கு என்ன வேணும்? கணக்கு வேணும்யா. கணக்கெடுப்பு நடத்தணும், கணக்கு வேணும். அந்த கணக்கை எடுப்பதற்கு உங்களுக்கு தயக்கம் ஏன்? உங்களுக்கு என்ன பயம் ஸ்டாலின் அவர்களே? என்ன பயம் உங்களுக்கு? உங்களுடைய கூட்டணி கட்சி கர்நாடகாவில் சித்தராமையா, அவரிடம் போய் நீங்கள் பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சி தெலுங்கானாவிலே ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர், அவரிடம் நீங்கள் பாடத்தை போய் கற்றுக்கொள்ளுங்கள். சமூக நீதி பாடம் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். நீங்கள் சமூக நீதி பற்றி பேசாதீர்கள்.
எல்லாவற்றுக்கும் மேல் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்கள் ஆகிறது. என்ன தீர்ப்பு வழங்கினார்கள்? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு, அதில் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமாக கொடுத்துக் கொள்ளுங்கள், அதே வேளையிலே தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், அவ்வளவுதான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுங்கள்லாம் அங்கேயும் சொல்லல, நியாயப்படுத்தி கொடுங்கள், அவ்வளவுதான். அந்த தரவுகளை சேகரிக்க இவர்களுக்கு கிட்டத்தட்ட மூணரை ஆண்டுகள் ஆகிறதா? என்கிட்ட ஆட்சி இருந்தா மூணு நாள்ல கம்ப்யூட்டர்ல இருக்கிற தரவுகளை டக்குன்னு டவுன்லோட் பண்ணி அதை நியாயப்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு கிடையாது, நிச்சயமா அதுவும் கிடையாது, எந்த மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவர் கொடுக்க போறது கிடையாது. ஏன் கொடுக்க மாட்டாரு? இந்த சமுதாயத்துடைய வாக்குகள் மட்டும் வேணும். இந்த சமுதாயம் பட்டியலின சமுதாயம் வாக்குகள் மட்டும்தான் வேணும். ஆனால் இந்த சமுதாயங்கள்லாம் முன்னேறக்கூடாது, வளரக்கூடாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, சுயமரியாதையுடன் வாழக்கூடாது. இது ஸ்டாலின் அவருடைய எண்ணம். அது ஸ்டாலினுடைய எண்ணம். அது இது ஓட்டு வங்கியாக, வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். இவர்கள் முன்னேறக்கூடாது. என்ன உச்ச நீதிமன்றத்துக்கு மேல வேற என்னையா இருக்கு? எந்த கோர்ட்டுக்கும் யாரும் போக முடியாது. அந்த உச்ச நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. நீங்க கொடுத்துட்டு போலாம், தாராளமா கொடுக்கலாம். ஆனால் கொடுப்பதற்கு மனம் இல்லையே ஸ்டாலின் அவர்களே. இன்னைக்கு திமுகவில் இருபத்தி மூன்று பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இருபத்தி ஓரு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். ஆக திமுகவில் நூத்தி இருபத்தி ஏழு பேர்ல நாற்பத்தி நாலு பேர் வன்னியர் சமுதாயம் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த இரண்டு பெரிய சமுதாயத்திற்கு என்னையா நீங்க செஞ்சீங்க? என்னையா செஞ்சீங்க? ஒன்னத்தையும் செய்யல. இதைத்தான் நான் சொல்கின்றேன். நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் நீங்கள் தோல்வியை சந்திப்பீர்கள். இந்த மிகப்பெரிய ஒரு காரணம். இந்த பிள்ளைங்க, இந்த தம்பிங்க எல்லாம் வச்சு காமிச்சிட்டு இருக்கிறான். ஆ பாஞ்சு மாத்திட்டீங்களாடா, சூப்பர்ரா. இதுக்கப்புறம் பதினஞ்சு கேட்டணும், பத்திரம்லாம் வேண்டாம், போதாது, பதினஞ்சு கேட்டணும். நிச்சயமா பதினஞ்சு முதல் கட்டமா பதினஞ்சு வரும். அதற்கு இந்த ஆட்சியை நீங்கள் எல்லாம் அகற்ற வேண்டும். இந்த ஆட்சியை அகற்றி நம்முடைய ஆட்சியை நம்முடைய ஆட்சியை நாம் கொண்டு வர வேண்டும். ஏன்னா இது ஏதோ வன்னியர்களுக்கு மட்டுமில்லை, வன்னியர் போன்று நான் சொல்லியிருக்கிறேன்ல, இவ்வளோ சமுதாயங்கள் இருக்கிறது. இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன். இப்ப பட்டியலின சமுதாயம் இருக்கிறது. பட்டியலின சமுதாயத்திலே மூன்று பெரிய பிரிவுகள், மூன்று பெரிய பிரிவுகள், அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கிறது. அந்த மூன்று பெரிய பிரிவுகளில் எழுபத்தி எட்டு உட்பிரிவுகள் இருக்கிறது.
அந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகளுக்கு தான் இந்த இந்த மூன்று பெரிய பிரிவுகளுக்கு தான் பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டிலே. ஆனால் அந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகளில் வெறும் எட்டு உட்பிரிவு பதினைந்து பர்சன்ட் எடுத்துட்டு போகுது வேலையும் கல்வியும். மீதி இருக்கிற எழுபது உட்பிரிவுகள் தான் மூன்று பர்சன்ட் வேலையை எடுத்துட்டு போறாங்க. இது எப்படி உறுதிப்படுத்துவது? இது கணக்கெடுப்பு நடத்தணும். கணக்கெடுப்பு நடத்தி அதில் கிடைக்காதவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் சமூக நீதி. நீ கணக்கெடுப்பு தெரியலன்னா எப்படி நீ கொடுப்ப? எம்பிசியில நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கிறது. அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல, யாருக்கு அதிகமா கிடைக்குது, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, எப்படி உனக்கு தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தணும். கணக்கெடுப்பு நடத்துவது சாதாரண வேலை, ரெண்டு மாதம் வேலை, ரெண்டு மாதம் வேலை, அதுல நானூறு ஐநூறு கோடி செலவாகும். தெலுங்கானாவில் இருநூறு கோடி, தமிழ்நாட்டில் தெலுங்கானாவோட ஒரு ரெண்டரை மடங்கு அதிக மக்கள் தொகை இருக்கிறது. இங்க என்ன ஒரு நானூறு ஐநூறு கோடி. இரண்டரை லட்சம் அரசு ஊழியர்கள் ரெண்டு மாதம் வேலை செஞ்சா இந்த கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிடலாம். சாதாரண வேலை. கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சா டேட்டா இதுதான் கோர்ட்ல கேட்கறாங்க, நீதிமன்றத்தில் கேட்கறாங்க. இந்த டேட்டா நீங்க கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணா எந்த நீதிமன்றமும் தடை பண்ண முடியாது, தடை பண்ண முடியாது. நம்ம கேட்கறது என்ன? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கூடியா, இந்த பிள்ளைங்களுக்கு வேலை கூடியா, இந்த பிள்ளைங்க சுயமரியாதோடு மான மரியாதையோடு வாழணும் ஐயா. அதான் நம்ம கேட்கிறோம். வேற என்னத்தையா கேட்டோம்? நீ கொள்ளடிச்ச பணத்தையா கேட்டோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்போம் வேலையும் கூடிய அதானே கேட்டோம். இங்க நெசவாளர்கள் வந்தாங்க, மேடையில் பேசினாங்க. நான் காஞ்சிபுரத்தில் போனப்போ நான் பார்த்தேன், விசைத்தறியில் பட்டு புடவை நெய்யறதை நான் போய் பார்த்தேன். நாலு வீட்டுக்கு போய் பார்த்தேன். அங்கே பார்த்துட்டு அப்பதான் முதல் போய் பார்க்குறேன், எனக்கெல்லாம் கண்ணெலாம் கலங்கிட்டேன். அவ்வளோ கடினமான வேலை ஒரு பட்டு புடவை நெய்யறது. ரெண்டு கை ரெண்டு காலை ரெண்டு காலை இந்த காலை அமுக்கணும், இந்த கையை வந்து இப்படி தள்ளணும், அப்புறம் அந்த கட்டை உள்ளே போடணும், அப்புறம் இந்த காலை அமுக்கி இந்த கையில் தள்ளி பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சு பத்து நாள் பன்னெண்டு நாள் வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு எவ்வளோ தெரியுமா கிடைக்கும் ஒரு பட்டு புடவையில்? ஐயாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், அவ்வளோதான் கிடைக்குது. ஆனா இத பார்த்தா இந்த விசைத்தறியில ஏமாத்துறாங்க, சைனால இருந்து கொண்டு வராங்க, இது எல்லாம் விசைத்தறியில ஏமாத்தி அதை விற்கிறாங்க. இந்த சொசைட்டின்னு ஒண்ணு இருக்கு தண்டத்துக்கு. எல்லாம் இப்ப பட்டு அந்த பட்டு நெய்யறதெல்லாம் போயிடுச்சு, தொழில் போயிடுச்சு. காஞ்சிபுரத்துல மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இருந்தாங்க, இன்னைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் தான் இருக்காங்க. இது நம்மளுடைய கலை, இது தொழில் அடுத்தது நம்முடைய கலை. இது இந்த கலை உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது, நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கு. இந்த கலையை நம்ம காப்பாற்றணும். ஆனா அதை பத்தி ஸ்டாலினுக்கு தெரியுமா? ஒன்னுத்தையும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. அதுல எப்படி கொள்ளடிக்கிறதுன்னு பாக்குற. அதனால நீங்க தைரியமாக இருங்க நெசவாளர்களே, தைரியமாக இருங்கள், நாங்கள் இருக்கின்றோம். இந்த anbumani ramadoss உன்னுடன் இருக்கின்றார், உங்களுடன் இருக்கின்றார். உங்களுடைய கஷ்டங்களை நன்கு புரிந்தவன் நான்.
இது நெசவாளர்களாக இருந்தாலும் சரி, உழவர்களாக விவசாயிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள் இங்கே எனக்கு பேசினார்கள், ஆசிரியர்களும் அரசு ஊழியர்கள், உங்களுடைய அத்துணை பிரச்சனைகளும் நன்கு அறிந்தவன் நான், நன்கு அறிந்தவன். நீங்க கேட்டது என்ன? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க ஐயா. அதுல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்
பேரும் இந்த கொடுங்கோல் இந்த திமுகவை அகற்றுங்கள், அகற்றுங்கள், அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது.
அகற்றுங்கள், அகற்றுங்கள், அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் தயார் நிலையில் இருங்கள்.
நீங்கள் தயார் நிலையில்.
அத்துணை தொழில் சார்ந்தவர்கள், அத்துணை பாட்டாளிகள், அத்துணை உழைக்கின்ற வர்க்கம், அத்துணை பேரும் ஒன்று சேருங்கள். எல்லாவற்றுக்கும் மேல் யாரு நான் சொல்றேன் அதிகமா? பெண்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, அத்துணை பேரும் நீங்கள் இந்த திமுகவை அகற்ற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும், நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த anbumani நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இது என்னுடைய கடமையா நான் பார்க்கிறேன், என்னுடைய கடமையா நான் பார்க்கிறேன். வருகின்ற தலைமுறைகள் நாம் பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த நடைபயணத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி கணேஷ்குமார் அவர்கள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். அதற்குள் அது வரைக்கும் நாம் ஓய மாட்டோம். நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். திமுகவை நாம் அகற்றுவோம். திமுக ஆட்சியை நாம் அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம்.